பேர்?
என்னோடய பேர் முத்து. கொய்யா வந்து ஒரு தெரிஞ்ச ஒரு அண்ணா இருந்தாங்க. இயற்கை முறையில் விவசாயம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவர் பேர் சுரேஷ் பாபு. அவர் மூலியமாக தான் நாங்கள் வந்து வாங்கினோம். மொத்தம் 950 கன்று இருக்குது கொய்யா கன்று.
ஆ.
இந்த காட்டில் உழவு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே ரெண்டு ஃபஸ்ட்டு வந்து ரெண்டே ரெண்டு ஓட்டு தான் ஓட்டினோம். ஓட்டிட்டு 8க்கு 8 வந்து கேப்பு கொய்யா கன்று வரிசை 8க்கு 8 வந்து நீளம் அகலம் எல்லாம் சேர்த்து 8க்கு 8ங்க.
வரிசைக்கு வரிசை. ஆ. ஆ.
ஃபஸ்ட்டு வந்து எந்த இடத்துல கொய்யா போடுறோமோ அதுக்கு பக்கத்தில் கொஞ்சம் குழியை வெட்டி போட்டு ஒரு 2 அடி ஆழத்துக்கு, 2 அடி ஆழம், ஒரு 1.25 அடி இல்லை 1 அடிக்கு அகலத்துக்கு வெட்டிட்டு கொஞ்சம் வந்து அந்த குழியை ஆற போடணும். போட்டுட்டு ஒரு 2 நாள் குழியில் தண்ணியை ஊற்றி அமைதி ஆற விட்டுட்டோம். அதுக்கப்புறமா 2 நாள் கழிச்சு எல்லா கண்ணையும் ஒரே நாளில் வந்து நட்டு பதியம் பண்ணி ஒரு தண்ணியை பாய்ச்சிட்டோங்க. தண்ணி பாய்ச்சிட்டு ஒரு 3 மாதம் வரைக்கும் எந்த உள்ளுக்குள்ளே எதுவுமே நாங்கள் கொடுக்கல.
ஆ.
இயற்கை உரமோ இல்லை ஃபெர்டிலைசரோ எதுவுமே கொடுக்கல.
ரசாயனம். ஆ.
3 மாதம் கழிமிச்சு தான் இந்த பூனு, போரான், ஹியூமிக் ஆசிடு, போசிடு அதுவும் கொஞ்சம் போட்டோங்க.
ஆ. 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 ஆ.
அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வேறு இடையில வந்து ஒரு 4-5 முறை இடைக்கான் புல் வெட்டினோம்.
ஆ.
புல் வெட்ட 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 எங்களுக்கு களை அதிகமாக வந்துச்சு. அதனால் புல் நாங்கள் வெட்டுறதை நிப்பாட்டிட்டோம்.
ஆ.
ஸோ செடி வந்து இன்னும் நல்லா ஊக்கமாக இருந்துச்சு. என்னென்னா எடைக்கானில் வந்து புல் நிறையா இருக்கிறதுனால அந்த குளிர்ச்சி குறையாமல் இருந்துச்சு.
ஆ. செடி உணர முடிஞ்சிச்சு.
அது ஒரு பெனிஃபிட். அப்போ தான் எங்களால் புரிஞ்சுக்க முடிஞ்சிச்சு ஒன்று.
ஆ.
அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காய் வந்து 8வது மாதத்துலேயே பிஞ்சு இறக்கிட்டு இருந்துச்சு. நாங்கள் கொஞ்சம் அந்த பிஞ்சையெல்லாம் கிள்ளி விட்டுட்டே இருந்தோம். ஏன்னா அடித்தண்டு வந்து கொஞ்சம் நல்லா பருமனானாதான் செடியோட அந்த ஸ்டெமினா ஸ்ட்ரென்த்து நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக விட்டுருந்தோம்.
பெருக்கணும்னு. ஆ. ஆ.
அப்புறம் 10வது மாதத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா 9வது மாதம் 10வது மாதத்தில் ஈல்டு நிறையா வர ஆரம்பிச்சிருச்சு.
ஆ.
அந்த கால்சியம், நைட்ரஜன், பூனு, ஹியூமிக் ஆசிட் இதெல்லாம் நிறையா கொடுப்போம். அப்பப்போ ஒரு ஆரம்பத்தில் 2 வாரத்துக்கு ஒருக்க கொடுத்துட்ருந்தோம்.
ஆ.
இப்போல்லாம் 1 வாரத்துக்கு ஒருக்க கொடுக்குறோம். அது கொடுக்கறதுனால செடிக்கு வந்து நிறைய ஊட்டச்சத்து நிறைய கிடைக்குது. ஸோ அது ஒன்று ரீசனுங்க.
ஆ.
இப்போது நாங்கள் இது வந்து செகண்டு கன்று நட்டு கரெக்டாக 13 மாதம் ஆச்சு.
ம்.
இப்போ செகண்ட் ஈல்டு வந்துருச்சு.
ஆ.
இந்த செகண்ட் ஈல்டு அப்போ தான் எங்களுக்கு நிறையா ஃப்ளவரிங் வந்து ஏகப்பட்ட ஃப்ளவரிங்.
ம்.
அதுக்கு என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா அமினோ ஆசிடும் போரானும் சேர்ந்து மிக்ஸ் பண்ணி அடித்தோம்.
ஆ.
ஒரு டேங்குக்கு 20 மில்லி, 10 லிட்டருக்கு 20 மில்லி அமினோ ஆசிடும் போரானும்.
ஆ. ஆ.
ஸோ அதை அடிக்கும்போது அந்த ரிசல்ட்டு வேறு மாதிரி எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குங்க.
ஆ.
நாங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமாக இருக்குது. அந்த இதை அந்த ஃப்ளவரிங்கை வந்து இந்த பிஞ்சு இதெல்லாம் தக்க வைக்கணும், அதோ
கொட்டாமல் அப்படியே காயாக வந்துடுது.
இல்லை அதை தக்க வைக்கணும். அதோட அவுட்புட் வந்து அந்த ஃபைனல் கிராப் வரும்போது ஒரே ஷைனிங்கில் கொண்டு வர்றதுக்காக மேட்கால்னு ஒன்று இருக்குது.
ஆ.
அது என்ன காம்பவுண்ட்னா அந்த கால்சியம், நைட்ரஜன் இந்த காம்போனண்ட்டு அது கொஞ்சம் கொடுத்தோங்க.
போரான். ஆ.
ஸோ இவ்வளவு தான். நாங்கள் வேறுபடி ஃபெர்டிலைசரோ கெமிக்கலோ எதுவுமே இது வரைக்கும் கொடுக்கலைங்க.
ஆ.
முடிஞ்ச அளவுக்கு வந்து இயற்கையாகவே நான் கொண்டு வந்துடலாம் அப்படின்னு தான் எங்கள் ஒரு கான்செப்ட்டு.
சாப்பிட்றதுனால இயற்கையாகவே வர்றீங்க. ம்.
கான்செப்ட் அதுதான். இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு இதில் கடை மருந்து எதுவுமே விட்டதில்லைங்க.
ம். ஆ.
கொண்டு வந்ததுனால கத்தாழை பூச்சி வரல. இன்கேஸ் கத்தாழை பூச்சி வந்துச்சு அப்படின்னா நீம் ஆயில் மீலிக்குல்லர் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு இயற்கை ஆர்கானிக் தான்.
ஆ.
ஸோ அது கொஞ்சம் இன்டர்நெட்டில் சர்ச் பண்ணி பார்த்தப்போ அது ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஆர்கானிக் பேஸ்டு அப்படின்னு தான் வந்துச்சு.
ஆர்கானிக். ஆ.
அதனால் அதை அடித்தோன்னா கத்தாழை பூச்சி கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகும்.
10 லிட்டர் தண்ணிக்கு அது எவ்வளோ விடணும்?
அது இன்னும் அளவு தெரியல, ஏன்னா இது வரைக்கும் அது யூஸ் பண்ணதே இல்லை.
அளவு தெரியும். 25 மில்லி நீம் ஆயில் விடலாம்.
ஓ அப்படிங்களா?
அது 10 மில்லி விடலாம் சேர்த்து. ஆ.
Okay okay okay.
அந்த மாதிரி நல்லா செடி நனையிற மாதிரி அடித்தோம்னா எந்த பூச்சியும் நமக்கு சேதாரம் ஒன்று.
ஆ ஆமாங்க.
ஆ. இப்போ எத்தனை நாளைக்கு ஒருக்கா காயெல்லாம் எடுப்பீங்க?
ஓரளவுக்கு காய் இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அட் ப்ரெசண்ட்டில் டெய்லியும் ஒரு 80 கிலோ தாராளமாக எடுக்கலாம்.
ஆ. ஆ.
80 கிலோ தாராளமாக எடுக்கலாம். இப்போதைக்கு வந்து ஒரு ப்ராப்பராக ஒரு ஏஜெண்ட் கிடைக்காதனால உற்பத்தி ஆகிற பொருளை வந்து வெளியே கொண்டு போக முடியல. இது ஒரு மிக விற்பனையை சேல்ஸ் பண்ண முடியல.
ஆ. விற்பனைக்கு கஷ்டமாக.
இது பெரிய டிஸ்அட்வான்டேஜ்.
ஆ.
நேம் வந்து முத்து. என்னோடய ஃபோன் நம்பர் 9442270303.
அப்போ வெளியில் கேட்டாலும் அனுப்பிடலாம். ம்.
தாராளமாக அனுப்பலாம், தாராளமாக.
இது வந்து ஏழைகளோட ஆப்பிள்னு சொல்கிறாங்க. இது சாப்பிட்டா நல்ல சத்து உள்ளது. அந்த வெயில் காலத்துக்கெல்லாம் ரொம்ப நல்லது. நீங்கள் விற்க முடியலைங்கிறாங்க. எவ்வளவோ பேர் கிடைக்காம இருக்கிறாங்க அவங்க.
இல்லை, இது என்னன்னாங்க, கொய்யாப்பழம் வந்து டெய்லி ஒரு பழம் சாப்பிட்டோன்னா உடலுக்கு வந்து பயங்கர குளிர்ச்சி. இன்னொன்று வளரக்கூடிய அந்த சின்ன குழந்தைகளுக்கு கொடுத்தா அந்த எலும்புக்கெல்லாம் வந்து நிறைய சத்துக்கள் கிடைக்குன்னு சொல்லி அறிவியல் பூர்வமாக வந்து சொல்கிறாங்க. அதோட டெக்னிக்கல் டேர்ம்ஸ்லாம் நமக்கு தெரியாது. பட் நம்ம அந்த ஆர்டிகல்ஸ்லாம் படிக்கும்பொழுது குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது அப்படிங்கிறாங்க.
ம். சரிங்க, நன்றிங்க. ஆ.
ரொம்ப நன்றிங்க. ரொம்ப.
ஆ.